Welcome to Media Trending Talks. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் வெப்பம் குளிர் மழை. கதை கருவே இல்லாத படம்லாம் தேட்டரில் நூறு நாளுக்கு மேலே ஓடுற இந்த டைமில் கருவை வச்சு கதையை கொடுத்துருக்காரு நம்ம டேரக்டர் பாஸ்கல் வீரமுத்து. இருந்தும் இந்த படத்தை தேட்டர்லேருந்து ஏன் எடுத்தாங்கன்னு தெரியல. நான் இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா இந்த படத்தை வந்து ஓடிடி தளத்துல இருந்து எடுத்துருவாங்க. Welcome to Media Trending Talks. ஓடிடியில் ரிலீஸ் ஆன வெப்பம் குளிர் மழை இந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஹீரோவா திரவ் நடிச்சிருக்காரு, ஹீரோயின் பிஸ்மத் பானு மற்றும் எம் எஸ் பாஸ்கர் நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட டைரக்டரை சொல்லணும்னா பாஸ்கல் வேதமுத்து. இவருக்கு இதுதான் முதல் படம். இந்த படத்திலேயே வந்து ஒரு எமோஷனல் டச் கொடுத்து நல்ல ஒரு கதையை தேர்ந்தெடுத்து அவர் இயக்கியிருக்காருன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இந்த படத்தோட கதை என்னன்னா, ஹீரோ ஒரு கிராமத்துல இருக்காரு. அவரு அங்க இருக்க மாடுங்களுக்கெல்லாம் என்ன பண்ணிருக்காரு, செயற்கை முறையில ஊசி போட்டு கருவுற செய்யறாரு. இப்படிப்பட்ட இளைஞருக்கு ஒரு திருமணம் நடக்குது. அந்த திருமண வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்க டைம்ல ரொம்ப நாள் ஆயும் அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை. இந்த விஷயம் அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் ஒரு மாதிரி அவங்கள அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறாங்க, மலடின்னு சொல்றாங்க. ஹீரோவை வந்து தாழ்த்தி பேசுற மாதிரி அவரை குறை சொல்லியே பேசிட்டு இருக்கனால இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பானை வருது. இதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம செக்அப் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு செக்அப்க்கு போறாங்க. அப்படி போற இடத்துல டெஸ்ட் பண்ணவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹீரோக்கு தான் ப்ராப்ளம் இருக்கு, அதனால தான் குழந்தை பிறக்கல அப்படின்னு ஹீரோயின் கிட்ட சொன்னனால இந்த விஷயத்தை ஹீரோ கிட்ட சொல்லாமா, அவர் தாங்குவாரா, இது இந்த இந்த ஒரு ஜேர்னலே வந்து இந்த கதையை அப்படியே போயிட்டு இருக்கும். போயிட்டு இருக்க டைம்ல ஒரு கட்டத்துல வந்து ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா, சரி ஹீரோ இவ்வளோ கஷ்டப்படுறாரு, எல்லாரும் அவரை திட்டுறாங்க, அசிங்கமா பேசுறாங்கன்றதுனால செயற்கையா கருவுறது மூலியமா குழந்தை பெற்றுன்னு வீட்டுக்கு வராங்க. அப்படி வந்த குழந்தைய ஹீரோ ஹீரோயின் அவங்க மாமியார் எல்லாருமே சேர்த்து ஒன்றா வளர்த்துட்டு இருக்காங்க. வளர்ந்து வந்த குழந்தை ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் ஹீரோ கிட்ட சொல்றாங்க, இது உங்களோட குழந்தை இல்லை. இங்கேதான் இந்த கதையோட இது வந்து வெடிச்சு என்ன ஆகுது, நம்மளை வந்து அந்த கதை களத்துக்குள்ளேயே கொண்டு போகுது. அந்த இடத்துல வந்து அந்த ஹீரோ திரவ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆக்டிங் கொடுத்துருப்பாரு. நம்மளையும் உள்ள அந்த கன ஸ்டோரியோட கனெக்ட் பண்ணி இந்த படத்தை வந்து ரன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய அவர் ஏத்துக்கினாரா இல்லையா, ஒய்ஃப்க்கும் இவருக்கும் சண்டை எப்படி போச்சு, இந்த ஒரு த்ரில்லிங்லேயே வந்து இந்த படம் வந்து எண்டு வரைக்கும் ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த படத்தில் வந்து பாடல்களும் நல்ல ஒரு விதமாக தான் வந்திருக்கு. ஸோ எஸ்டாப்ளிஷ் பண்ணுற மாதிரி ஹெவி டான்ஸ் இல்லை, எதுவும் இல்லை. இருந்தாலும் வந்து அந்த பாடு வந்து விஷுவலாக பார்க்கறதுக்கு வந்து நல்லாவே இருக்குது. அந்த பாட்டோட வரிகளும் வந்து அருமையாக கொடுத்துருக்காங்க. எண்டு வரைக்கும் ட்ராவல் பண்ண இந்த படம் வந்து எண்டிங்கில் வந்து ஒரு நல்ல டச், அதாவது ஒரு ஃபினிஷிங் கொடுத்த படம் தான் சொல்லணும். அதாவது சந்தோஷம் எதை வேணா கொடுக்கும், குழந்தைய கொடுக்காதா அப்படின்ற ஒரு சென்டிமெண்டல் டச்சோட இந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. என் ஃபேமிலியில் பார்த்தவங்க எல்லாருக்குமே இந்த படம் பிடிச்சிருக்கு. அதனால இந்த பதிவு உங்ககிட்ட பகிர்ந்துக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. நான் தேட்டரில் பார்த்தப்போ அப்போ எனக்கு பிடிச்சிருந்தது. அடுத்த வாரமே என்னோட ஃபேமிலியை கூப்பிட்டுட்டு போகலான்னு இருந்தப்போ தேட்டரில் இந்த படம் ஓடல. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் வச்சிருந்தா ஃபேமிலியோட தேட்டரில் பார்த்துருப்போம். எனிவே ஓடிடியில் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகுது, நாங்கள் பார்த்து ரொம்ப சந்தோஷம். நீங்களும் மறக்காமல் இதை மிஸ் பண்ணாமல் ஓடிடி ஆஹாவில் வந்து இந்த படத்தை பார்த்துருங்க. பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூ கொடுங்க. Thank you, bye bye.
நல்லா இருக்கு படம். ரொம்ப ரொம்ப ஆ சிறப்பாக இருக்குது படம். ஒரு குடும்ப பாங்கான ஒரு நல்ல கதையை எடுத்து எல்லாம் குடும்பத்தில் நடக்கிற சில விஷயங்கள் வந்து ரியலாக இருக்கும். அந்த மாதிரியான நல்ல கருத்துள்ள ஒரு படமாக இருக்குது. அஹ் இப்போவும் இந்த காலகட்டங்கள்லையும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நிறைய குடும்பங்கள் இருக்குது. அதை எப்படி சந்திக்கிறாங்கங்கிற மாதிரி ஒரு உண்மை கதை மாதிரி ரொம்ப தத்ரூபமாக நடிச்சிருக்காங்க. எல்லா கேரக்டரும் ரொம்ப இயல்பாக இருக்குது. ஒரு நம்ம கண் முன்னாடி நம்மளும் அந்த குடும்பத்தில் அடுத்து என்ன நடக்கும், என்ன பதட்டமாக இருக்குங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அதுக்கப்புறம் ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு முடிவு அவங்க கொடுத்துருக்காரு. எல்லாருமே பாராட்டுகள். அது பானு அவங்க ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ஹீரோ எல்லாமே ரியலாக நடிச்சிருக்காங்க. அஹ் சிறப்பான படம். அஹ் நல்ல இயக்குனர் பாராட்டு.
சூப்பராக இருந்துச்சு. அஹ் ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. அட் the same time என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு. ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்க சில படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர், வா ஃபேக்டர், அவ்வளோ கிளாப்ஸ் லாஃப்டர்லாம் இருக்காது. பட் இந்த ஒரு படத்தில் வந்துட்டு உங்களுக்கு கிளாப்ஸ் லாஃப்டரும் இருந்துச்சு. அம், அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், இந்த சினிமாட்டோகிராஃபி எப்படி எங்கே ஆங்கிள் வச்சு கேமரா எடுத்தாங்களா இல்லை கட்டி அந்த சினிமாட்டோகிராஃபர் அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணாரான்னு தெரியல. அது வந்து இந்த படத்தோட ட்ராவல் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. உட்காந்து ஒரு ஆடியன்ஸாக பார்க்குறத விட அந்த ப அந்த கேரக்டர்ஸோட நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க எம் எஸ் பாஸ்கர்.
வணக்கம். வெப்பம் குளிர் மழை திரைப்படத்தின் இயக்குனர் பாஸ்கர் வீரமுத்து.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வெப்பம் குளிர் மழை படத்துடைய கதாநாயகி இஸ்மத் பானு.
ஒரு நல்ல கதையம்சம் கொண்ட ஒரு படம் வெப்பம் குளிர் மழை.
இந்த படம் சமீபத்தில் தேட்டர் ரிலீஸ் ஆகி நிறைய பேருடைய பாராட்டுகளை பெற்றது.
வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி ஆஹா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல வெப்பம் குளிர் மழை ரிலீஸ் ஆகுது.
அமேசான் பிரைம்ல இந்த படம் வருது.
தேட்டரில் போய் படம் பார்க்க மிஸ் பண்ணவங்க இந்த படம் வந்து ஓடிடி பிளாட்ஃபார்மில் ரிலீஸ் ஆகிருக்கு. போய் படம் பாருங்க. படம் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை பகிருங்க.
எல்லாரும் பாருங்க, ரசிங்க. நல்ல படம், ஆதரவு கொடுங்க.
அவங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறோம்.